அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 49. மூஸாவுக்கு எழுத்து வடிவில் வேதம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 145, 7வது அத்தியாயம் 150, 7வது அத்தியாயம் 154 ஆகிய வசனங்களை தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது நபியாக நியமிக்கப்பட்டு அவர்கள் ஃபிரௌன் என்ற அரக்கன்ட்டு அனுப்பி வச்சாங்க. அவங்ககிட்டேருந்து படாத பாடுபட்டு அந்த மக்களை பாதுகாத்து மீட்டு கொண்டு வந்தாங்க. இதன் பிறகு தான் அல்லாஹ் மூஸாவுக்கு இப்போது வேதத்தை கொடுக்குறான். அதை பற்றிய டீட்டெயிலை பார்ப்போம். அவர்களுக்கு பின் மூஸாவை ஃபிர்அவ்னிடமும் அவனது சபையோரிடமும் தெளிவான சான்றுகளுடன் அனுப்பினோம். அவற்றை அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். குழப்பம் செய்தோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிப்பீராக. ஃபிர்அவ்னே, நான் அகிலத்தாருடைய இறைவன், அவனுடைய தூதர் என்று மூஸா கூறினார். அல்லாஹ்வின் மீது உண்மையை தவிர வேறு எதனையும் நான் கூறாதிருக்க நான் கடமைப்பட்டவன். நான் பொய் எதுவும் சொல்ல, அல்லாஹ்வுடைய சத்தியத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்றை உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். எனவே என்னுடன் பனி இஸ்ராயலின் மக்களை அனுப்பு என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு அவன், நீர் உண்மை கூறுபவராக இருந்தால் நீ கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றிய அந்த சான்றை கொண்டு வந்திருந்தால் அதை கொண்டு வாரும், அதை எங்கள்கிட்ட போட்டு காட்டு என்று அவன் கூறினான். அப்போது அவர், அதாவது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது கைத்தடியை போட்டார். உடனே அது சீரும் பாம்பாக, உண்மையாகவே பாம்பாக ஆனது. அவர் தமது கையை வெளியே காட்டினார். இப்படி உடனே அது பார்ப்போருக்கு வெண்மையாக தெரிந்தது. அதிலிருந்து வெளிச்சம் தென்பட்டது. இவர் கைத்தேர்ந்த சூனியக்காரராக இருக்கிறார். அவ்வளவு அற்புதத்தை, அல்லாஹ்வுடைய அற்புதத்தை நேரடியாக காட்டுறாங்க. அதுக்கு அவன் சொல்கிற பதில் என்ன? இவர் கைத்தேர்ந்த சூனியக்காரராக இருக்கிறார். உங்கள் பூமியிலிருந்து உங்களை வெளியேற்ற இவர் எண்ணுகிறார், திட்டமிட்டிருக்கிறார். என்ன கட்டளையிடப் போகிறீர்கள் என்று ஃபிரௌனின் சமுதாய பிரமுகர்கள் கேட்கிறார்கள். அவற்றை பிரமுகர்கள்ட்ட ஃபிரௌன் கேட்குறான், இவன் உங்களை வெளியாக்குவதற்காக சூனியத்தை கற்றுக்கிட்டு வந்து நம்மளை போட்டு காட்டுறாரு, இவர் என்ன செய்யலாம் சொல்லுங்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, இவருக்கும் இவருடைய சகோதரருக்கும் அவகாசம் கொஞ்சம் கொடுங்க, சூனியக்காரர்கள் எல்லாம் திரட்டி வாங்க, பல ஊர்களுக்கும் திரட்டுவதற்கு ஆள் அனுப்பி எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்த்து ஒவ்வொருவரையும் உங்களோட கொண்டு வருவதற்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று ஃபிரௌன் கூறினான். சூனியக்காரர்கள் ஃபிரௌனிடம் வந்தார்கள். நாங்கள் வெற்றி பெற்றால் எங்களுக்கு பரிசு உண்டா என்றும் கேட்கிறார்கள். வந்த உடனே கேட்குறாங்க, எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு. உடனே, ஆம், நீங்கள் எனக்கு நெருக்கமானவர்களாக ஆகிவிடலாம் என்று அவன் ஆசை வார்த்தை காட்டுறான். என்ன, இப்படி சூனியக்காரர்கள் எல்லாம் ஒன்று திரட்டப்படுகிறார்கள். ஏற்கனவே சொல்லப்பட்ட வரலாறு தான். இதில் கொஞ்சம் செய்திகள் அதிகமாக இருப்பதால் அதையும் அடுத்து பார்ப்போம்.